நீண்ட காலத்திற்கு முன்பு பேராசை மிக்க அசுர ராஜா சூரபத்மனும் அவனது சகோதரர்களும் உலகத்தை துன்புறுத்தினர். தேவர்களை தோற்கடித்து பேரழிவை ஏற்படுத்தினர். இதனால் தேவர்கள் துயருற்றனர். பார்வதி தேவியை நாடி சென்றனர். பார்வதி தேவி தன் மகன் கார்த்திகேயனுக்கு தெய்வீக சக்தி கொண்ட வேல் ஒன்றை அளித்தார். தன்னம்பிக்கையுடன் முருகன் போருக்குச் சென்றார். ஆறு நாட்கள் நீடித்த கடுமையான போரில் முருகன் சூரபத்மனின் சகோதரர்களை ஒவ்வொருவராக வீழ்த்தினார். இறுதியாக சூரபத்மனுடன் நேருக்கு நேர் மோதினார். தோல்வியடையப் போவதை உணர்ந்த சூரபத்மன் தப்பிக்க மாங்காய் மரமாக மாறினார். ஆனால் முருகன் தன் வேலால் அந்த மரத்தை இரண்டாக பிளந்தார். அதில் ஒரு பகுதி மயிலாக மாறி முருகனின் வாகனமாக ஆனது. மற்றொரு பகுதி சேவலாக மாறி முருகனின் கொடியாக விளங்கியது. சூரபத்மன் வீழ்ந்ததால் உலகம் முழுவதும் அமைதி நிலவியது. இதன் நினைவாக தைப்பூசம் ஆண்டுதோறும் கொண்டாடப்படுகிறது. இது நன்மை எப்போதும் தீமையை வெல்லும் என்பதை உணர்த்துகிறது.